இங்கே பாருங்க, இப்படியே தான் உட்காந்துக்குவா பாருங்க. ஆ வேணுன்னே குடிக்குவா, வேணுன்னே நிற்குவா. இதே ஒரு வேலை தான். தண்ணியில் இப்படியே இருந்தால், சோப்பு தண்ணியில் வந்து இருந்தால் அது அலர்ஜி ஆகுமா ஆகாதா? ஆனால் சொன்னால் கேட்க மாட்டா. ம் கொஞ்சம் கூட திருந்துறது இல்லைங்க பாருங்க. ம் வாந்தி எடுக்கிறா பார்த்தீங்களா? ம் ம் கொஞ்சம் கூட திருந்த மாட்டாங்க, கொஞ்சம் கூட திருந்த மாட்டான். இவளோட வச்சுக்கிட்டு நம்மளால் சமாளிக்க முடியாதாங்க பாருங்க. ம் ம் ஒன்றும் பண்ண முடியாது. பாரு ஃப்ரெண்ட்ஸ், நெகிழில் போய் அங்கே படுக்கிற இடத்துல ஒன்று குத்தி வச்சு நெகிழில் எங்கே போய் படுத்து உட்காந்துருக்கா பாருங்க, ஏறு வெயிலில். இவ ஒரு லூஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. நம்ம என்ன செய்ய வேண்டாமோ அதுதான் செய்வா. இப்போ வேறு வெயிலில் போய் உட்காந்துருக்கா பாருங்க. இவளை என்னத்தை சொல்ல, ஏ ஒன்றும் தெரியாத விளாட்டு நடிப்பா பாருங்க. நம்ம பேசினாலும் கூட வர பாருங்க, வர பாருங்க. இப்போ எங்கே போவான்னு பார்க்கலாம் இருங்க. ஹேய் ஹேய் ஏய் இப்போ இடத்த தேடுறா பாருங்க. இவளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இப்படிதான் இவ மெண்டல் மாதிரி செய்வா.